வணக்கம், இது உங்கள் black sea. இன்னைக்கு வீடியோல நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பீகார்ல சமீபத்துல நடந்த எலெக்ஷன்ல கொடுக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது சீட்ல பத்தொன்பது சீட்டு கிட்ட வந்து bjp கூட கோயிலேஷன் வச்சு தலித் கட்சியான பஸ்வான் அவர்களுடைய ஜேஎல் கட்சி அது வந்து வெற்றி வெற்றி அடைஞ்சிருக்கு. அதை பத்தி தான் சில தரவுகளோட நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். ஆனா அதற்கு முன்னாடி ஒரு ரீகேப். அதாவது தொடர்ந்து திருமா அவர்களை வந்து இந்த சங்கிகளா இருக்கட்டும், இல்ல ஈழத்தை சார்ந்த seeman தம்பிகளா இருக்கட்டும், அவங்களும் சங்கிதான், அவங்க வந்து இழிவுபடுத்தும் வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நிறைய சிசிடி கேமரா ப்ரூஃப் இருந்த போதிலும், நிறைய தரவுகள் இருக்கும் போதும், நம்ம வந்து இங்க பாருங்கடா அப்படின்னு தூக்கி போட்டு அவங்க மூஞ்சில விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கும் போது கூட தொடர்ந்து அதே விஷயத்தை அதே அவதூற அவங்க பரப்பிட்டே வந்து இருக்கிறது நோக்கம் என்ன அப்படின்னா, திருமா அவர்களுக்கு தீர்வோ இல்ல நியாயமோ வந்து வழங்கணும் இல்ல வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. இல்ல அண்ணன் மேல பாசமா அப்படின்னா அண்ணன் மேல எந்த பாசமும் உங்களுக்கு கிடையாது. இப்ப என்ன அப்படின்னா, அவரை ஈஸியா டார்கெட் பண்ணி இழிவுபடுத்தலாம். அப்படி இழிவுபடுத்துவதன் மூலம் இந்தியா கூட்டணியும் திமுக கூட்டணியும் அவங்க வந்து இழிவுபடுத்தலாம். அது அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் டெய்லி பேசலாம் அப்படிங்கிற நோக்கமே தவிர அண்ணன் மீது பாசமா இல்ல அக்கறையா அப்படின்னா சுத்தமா கிடையாது. இப்ப சமீபத்துல ஆஹ் அண்ணன் காருக்கு முன்னாடி வந்து ஒருத்தன் பைக்ல போய் பிளான் பண்ணி விழுந்த மாதிரி காமிச்சான் இல்லையா, அது நம்மளுக்கு வந்து வடிவேலு வந்து நாலு பேரை கூட்டு வச்சுட்டு கார் வர்றது முன்னாடி போய் உழ சொல்லுவாரு, அவங்க நாலடி போய் முன்னாடி உழுவாங்கல்ல, அது மாதிரிதான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எவ்வளவு சிசிடி ப்ரூஃப், எத்தனை பேர் வீடியோ போட்டானுங்க. ஆனாலும் திரும்ப திரும்ப அவன் வந்து கட்டு போட்டுட்டு டிராமா பண்ணிட்டே தான் இருக்கிறான். திருமா அண்ணா அவர்களுக்கு ஒரு மந்திரி அவருடைய வீட்டுல வந்து அழைத்து பேசும்போது பிளாஸ்டிக் சேர் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக அந்த தலைவரை பார்த்து, ஏன்னா அவர் வந்து ஒரு ஓபிசி கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு திமுக தலைவர் தான், அவர்கிட்ட வந்து அவருமே என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு அருகில் இருந்த ஒரு நாற்காலியில தான் உட்கார சொல்லியிருக்கிறாரு. அது வந்து சைட் பை சைடு இருந்தனால முகம் பார்த்து பேச முடியலன்னு அண்ணன் திருமா அவர்கள் தான் வந்து அந்த நாற்காலியை வேற ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு சொன்னோடனே வராண்டால இருந்த பிளாஸ்டிக் சேர் it's okay போடுங்கன்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருக்கு பேசியிருக்கிறார். இது அண்ணன் பக்கத்துல இருந்து அண்ணன் சொல்ற விளக்கம். ஆஹ் ஆனாலும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு அவங்க பிளாஸ்டிக் சேர் கொடுத்தது பிடிக்கல அப்படின்னா நீங்க யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? அந்த தலைவரை பார்த்து, அந்த அரசியல் கட்சி தலைவரை பார்த்து, நீங்க எதுக்கு பிளாஸ்டிக் சேர் எங்களோட திருமா அண்ணாக்கு கொடுத்தீங்க? அவர் வேண்டானே சொன்னா கூட உங்க வீட்டு ஆட்களை வேலையாட்களை கூப்பிட்டு இந்த சேரை எங்க மூவ் பண்ணி சோஃபாவை மூவ் பண்ணி கொடுத்துருந்துக்கலாமே அப்படின்னு ஒரு வேளை நடக்க முடியாத விஷயத்த கூட உங்களுக்கு பாசமா இருந்ததா நீங்க கோரிக்கையா வச்சோம் அந்த அரசியல் நபரை பார்த்து கேள்வி கேட்காம திருமா அண்ணா அவர்களை தொடர்ந்து பிளாஸ்டிக் சேர் பிளாஸ்டிக் சேர் சொல்வதின் நோக்கம் என்ன? அண்ணனுக்கு நியாயம் கிடைக்கணும்னா அவமானப்படுத்தணும்ட்டு. ஆனா நீங்க அவமானப்படுத்துறதுக்கெல்லாம் வந்து அவர் கலங்குற மனுஷன் இல்லை. ஏன்னா இந்த காலத்துல இவ்ளோ கார்னர் பண்ணிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்துல நீங்க என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க சங்கிங்க? உம் கலைஞர் அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் சந்திக்காத கொடுமையே இருந்திருக்காது, சாதிய கொடுமையை நான் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க மட்டும் இல்லைங்க, இந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட, மிக முக்கியமா தாழ்த்தப்படப்பட்ட மக்கள் எவ்வளோ அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து இவங்களுக்கு நடக்கிற இப்ப நடக்கிற கொடுமையை வச்சே வந்து நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும், ஜீர்ணிக்கவே முடியல. அதனாலதான் திரும்ப திரும்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆமாண்டா பெரியார் தாண்டா எங்களை படிக்க வச்சார் அப்படின்னு நம்ம சொல்றது காரணம், பெரியார் சாதிய ஒழிப்புக்காக அவர் போராடின போராட்டம். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப அவரை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப புரியும்னு நினைக்கிறேன் இந்த ஈழத்து சங்கிங்களுக்கு. சரி, இப்ப சங்கிங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த பஸ்வான் அவர் வந்து பீகார்ல வின் பண்ணிட்டாரு பத்தொன்பது சீட்டு, அது bjp கூட கூட்டணி வச்சனால. பாருங்க உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு சீட்டே கிடைக்க மாட்டேங்குது, நாங்க பாருங்க பத்தொன்பது சீட்டு வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டோம், ஜெயிக்க வச்சிட்டோம், வந்து உனக்கு முன்னா உனக்கு பின்னாடி கட்சி ஆரம்பிச்சோம் அப்படின்னு பேசுறாங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான்டா, bjp கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நாலு பாட்டில் விஷத்தை வாங்கி குடிச்சிடலாம் இவனுங்க கிட்ட. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் திருமாவர்களை நீங்கள் அவமானப்படுத்த நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நாங்க எப்படி பாக்குறோம் தெரியுமா, உங்களை எல்லாம் கோமாளியா பாக்குறோம். அதாவது பஸ்வான் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தலித் மக்களை தலித் கட்சியின் பேர்ல கொண்டு போய் அடமானம் வைத்திருக்கிறாரு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்படி எல்லாம் கொண்டாடுறீங்க அப்படிலாம் சொல்றீங்க, கொண்டாடல, கண்டிப்பா நீங்க கொண்டாட மாட்டீங்க. என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பாருங்க நாங்க வந்து தலித்துக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. நாங்க எப்படி தெரியுமா பாக்குறோம், அதை கோமாளித்தனமா பாக்குறோம்டா, நிஜமா சொல்றேன், லிட்டரலா கோமாளித்தனமா பாக்குறோம். இது எப்படி தலித் ரெப்ரசன்டேஷன் ஆகும்? இது தன்னோட கட்சியை மக்களையும் சப்மிஷன் பண்ணிருக்கிறாரு. அதாவது இன்னும் லிட்டரலா சொல்ல போனா, பிராமணிக்கல் சூப்ரமசி இருக்குல்ல, அது கிட்ட போயிட்டு தலித் மக்களை அடமானம் வச்சிருக்கிறார். அம்பேத்கரோடைய போட்டோ வச்சுட்டு அவங்க அப்பாவுடைய போட்டோ வச்சுட்டு கால்ல விழுந்து வணங்குவதாலேயே அவர் ஒரு அம்பேத்கரிஸ்ட் ஆயிட்டாரு, இல்ல அம்பேத்கரை புரிஞ்சுக்கிட்டாரு, தத்துவங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அப்பெல்லாம் ஒண்ணும் தெரியல, ஜீரோ தான். ஏன்னா அம்பேத்கர் இந்த சனாதானத்தை, இந்த bjp நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற சனாதானத்தை எதிர்த்து தான் புத்த மதத்துல போய் சேர்றாரு. இன்னைக்கு நம்மளோட தேசிய கொடியில மூணு கலர் இருக்கலாம், ஆனா அது ஒரே கலரா காவி கலரா மாத்துறதே கொள்கையாவும் ஹிந்துத்துவ நாடாக மாத்தணும் இந்தியாவுன்னு துடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தங்க கிட்ட ஒருத்தன் போய் கட்சியை வந்து அடமானம் வைக்கிறான் அப்படின்னா அது எப்பறம் ரெப்ரசன்டேஷன் ஆகும் கோமாளிங்களா? சரி, நான் கேக்குறேன், இவர் அம்பேத்கரை படிச்சிருந்தா bjp கிட்ட போய் கூட்டணி வச்சிருப்பாரா அப்படின்னா இல்ல தானே. அப்போ அம்பேத்கரை முழுமையாக படிக்கல. சரி, உங்களோட பாணிக்கே வரேன். அதாவது உங்களுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சவரெல்லாம் பத்தொன்பது சீட்டு வந்து ஜெயிச்சிட்டாரு, இருபத்தி ஒன்பது சீட்டு நாங்க கொடுத்தோம் அப்படின்னு சொல்லும் போது கேக்குற கேள்வி என்னன்னா, அம்பேத்கர் அவருடைய வாழ்நாள்ல எத்தனையோ அரசியல்ல அவர் பங்கேற்றார், எத்தனை சீட்டை வின் பண்ணாரு, அதற்காக அவருடைய தத்துவம் என்ன வீழ்ந்தா போயிடுச்சு, தாழ்ந்தா போயிடுச்சு? தத்துவத்தையும் கொள்கையும் தாழ்ந்து விடாமல் வீழ்ந்து விடாமல் பாக்குறதாண்ட வீரம். அதை எங்க அண்ணன் திருமா அவர்கள் செஞ்சுட்டே இருக்கார் தொடர்ந்து. இந்த இந்தியாவிலே நான் மிகைப்படுத்தி கூறுறதா கூட நீங்க நினைச்சுக்கலாம், இந்த இந்தியாவிலே தலித் கட்சியை ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் தன்னோட கொள்கைகளை வந்து மாத்தாம நிலைப்பாட மாத்தாம இருக்கிறது அண்ணன் திருமா அவர்கள் மட்டுமே. அதற்கு நான் உதாரணமா இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து ஜெய்பீம் காமரேட் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் டாக்குமெண்ட்ரி, ஆனந்த அவர் பேரு கூட மறந்துட்டேன் எனக்கு, ஆனந்த் அப்படிங்கிற ஒரு லாஸ்ட் டைம் எனக்கு மறந்துச்சு அப்படிங்கிறவர் அவர் நிறைய டாக்குமெண்ட்ரி படம் எடுத்திருக்காரு. முடிஞ்சா யூடியூப்ல போயிட்டு நீங்க ஜெய்பீம் காம்ரேட்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்க. இங்கிலீஷ் சப்டைட்டிலோட அந்த அந்த டாக்குமெண்ட்ரி வந்து பிளே ஆகும். சரி, அதுல எல்லாமே வந்து ஆன் ரெக்கார்ட், அதாவது சிவசேனா கட்சி மேடையில பால் தாக்கரே அவர்கள் வந்து எப்படி தலித் மக்களை பத்தி பேசினாரு, ஆஹ் நீங்க என்ன என்ன வேணா அவங்க பண்ணுங்க, என்ன போலீஸ் வருமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தூண்டி விடும் விதமாக பேசினது எல்லாமே அதுல ஆன் ரெக்கார்டா இருக்கு. அதை அந்த அந்த டாக்குமெண்ட்ரியில அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அதுல தலித் பார்ட்டியான யூடியூப்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெய்பீம் காம்ரேட் அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி இங்கிலீஷ்ல வந்து சப்டைட்டிலோட இருக்கும். ஆனந்த் பட்வர்தன் அப்படிங்கிற டைரக்டர் வந்து ஆஹ் அவர் நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் வந்து அவர் அப்லோட் பண்ணியிருப்பாரு. நம்ம கடவுளின் பெயரில் ராம் கே நாம் அப்படின்னு ஒரு டைட்டில்ல யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த டாக்குமெண்ட்ரி ஜெய்பீம் காம்ரேடு கூட நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம். இதுல ரொம்ப மிக முக்கியமா சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் அவர் பயன்படுத்தி இருக்க மாட்டார். ஆனா bjp எப்படி சோசியல் இன்ஜினியரிங் பண்ணுது அப்படிங்கறத மிக அழகா வந்து அந்த காலத்துல நடந்த ரியல் கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து மீட்டிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க டாக்குமெண்ட்ரியில அட்டாச் பண்ணியிருப்பாங்க. மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மும்பையில் நடந்த கலவரம், அம்பேத்கர் சிலை உடைப்பு, அதுக்கப்புறம் வந்து நடந்த துப்பாக்கி சூடு, அதுல பத்து பேர் இறந்துடுறாங்க. அதற்கப்புறம் இந்த சிவசேனா கட்சி மேடையில பால் தாக்கரே வந்து என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு தூண்டி விடுற மாதிரி, போலீஸ் என்ன பண்ணிடும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விடும் விதமாக பேசினது எல்லாமே இந்த டாக்குமெண்ட்ரியில ரியலா அட்டாச் பண்ணிருப்பாங்க. ஆக்டர்ஸ் நடிச்சது இல்ல, ஒரிஜினலா உள்ள கிளிப்பிங்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிருப்பாங்க. முடிஞ்சா பாருங்க. இதுல இந்த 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 டாக்குமெண்ட்ரி பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இந்த சோசியல் இன்ஜினியரிங் எப்படி நடக்குது. அதாவது bjp ஒரு மாநிலத்துக்குள்ள போக முடியல அப்படின்னா முதல்ல அங்க உள்ள சிறுபான்மையான எஸ்சி எஸ்டி தலித் மக்களுக்கான எழுச்சியில் வந்த கட்சிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா செல்லரிக்கிற மாதிரி அரிப்பாங்க. தோள் மேல கைய போட்டு அந்த கட்சிகளை வந்து செல்லரிக்கிற மாதிரி அரிப்பாங்க. அப்படிதான் இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ கட்சிகள் இருந்துச்சு இல்லையா? மிக முக்கியமா சொல்ல போனா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சியா இருக்கட்டும், இதெல்லாம் இப்போ காணாமலே போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓபிசி கட்சியான ஆஹ் பாமக கட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களால வந்து செல்லரிக்க முடியாத கட்சியா இருக்கிறது அப்படின்னா ஒண்ணு விசிகா விடுதலை சிறுத்தை கட்சி, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ் புலிகள் கட்சி. இந்த மாதிரியான கொள்கை சார்ந்து கொள்கைகளை விட்டு கொடுக்காத கட்சிகளா இருக்கிற கட்சிகளை மட்டும், அதுலயும் தமிழ்நாட்டுலதான் வந்து இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கு. கர்நாடகால என்ன பண்ணாங்க, பாம்பேல என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஜெய்பீம் தாமரேட் பாருங்க, பாம்பேல என்ன பண்ணாங்க, கர்நாடகால என்ன பண்ணாங்க முன்னாடியே பேசியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்களால உள்ள நுழைய முடியல அப்படின்னா அந்த முதல்ல அந்த மைனாரிட்டி கட்சிகளா இருக்கிற எஸ்சி எஸ்டி தலித் மக்களுக்கான கட்சிகளை வந்து இது பண்ணுவாங்க. அப்புறம் ஓபிசி கட்சியை இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமா அந்த மாநிலத்தில் வளர்ந்து நிற்கிற ஓபிசி கட்சி மேல தோல்ல கைய போட்டு அந்த கட்சியை வந்து அவங்க எப்படி எல்லாம் வந்து முழுங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம்.
அப்படி ஆக்காதான் நாங்க பாக்குறோம்டா. நாங்க அப்படியாதான் இந்த பஸ்வான் அவர்களுடைய கட்சி எப்படி வீணா போக போகுது. ஏற்கனவே அவங்க வந்து bjp கூட கூட்டணி வச்சிருந்தவங்க தான், ஏதோ தப்பி பழச்சு வந்தாங்க. இப்ப மறுபடியும் இருபத்தி ஒன்பது சீட்டு கொடுத்து இந்த பிரச்சனையில இப்போ bjp கரண்டா வந்து இந்த பதினஞ்சு வருஷமா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு பத்தொன்பது சீட்டு கொடுத்துட்டோம் நாங்க, ஜெயிக்க வச்சுட்டாங்க பீகார் மக்கள், அவங்க ஓட்ட போட்டு ஜெயிக்க வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க போய் சட்டமன்றத்திலயோ இல்லாட்டினா நாடாளுமன்றத்திலயோ என்ன பேசிட போறீங்க? ஓபிசிக்கான எஸ்சி எஸ்டி மக்களுக்கான ரிசர்வேஷன் போகும்போதும் சரி, வேலை வாய்ப்புகள் போகும்போதும் சரி, கூட்டணி தர்மத்துக்காக நாங்க கையெழுத்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாமக சொல்ற மாதிரியும் அதிமுக சொல்ற மாதிரியும் சொல்லிட்டு வர போறீங்க. இதுக்கேக்கு உங்களுக்கு பத்தொன்பது சீட்டு இருபது சீட்டு சொல்லுங்க. இப்பவும் சொல்றோம், நாங்க உங்களை கோமாளியா தான்டா பாக்குறோம். இந்த சிராக் பஸ்வான் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மும்பையில நடந்த கலவரமும் அந்த தலித் மக்களுக்கு நடந்த துரோகமும் கொஞ்சமாவது நினைவு இருந்தால் இல்ல புரிதல் இருந்திருந்தா தன் கட்சியை கொண்டு போய் அவரு bjp கிட்ட அடமானம் வைப்பாரா? அதனாலதான் திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம், நீ ஒரு கோமாளி அப்படின்ட்டு. ஏன் நான் அம்பேத்கரோட காலில் விழுந்து வணங்குறது இல்ல, அம்பேத்கரை புரிஞ்சிருக்கணும், அவரோட தத்துவத்தை தெரிஞ்சிருக்கணும். அதாவது ரீசெண்டா வந்து இந்த இரண்டாம் உலக போரின் கடைசி குண்டு அப்படிங்கிற படத்தோடைய டிரெக்டரை வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, ஆதிரைன்னு நினைக்கிறேன். அந்த ஆதிரை அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியாவில நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க அம்பேத்கரோடைய பார்வையில இருந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே நிறைய தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கரின் பார்வையில இருந்து பார்க்கணும், பெரியாரின் சிந்தனையில இருந்து செயல்படணும். அப்படி பட்டுட்டாலே நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுட முடியும். புதுசு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு வரான், இவங்களுக்கு யார் நரேஷன் எழுதி கொடுக்குறாங்க அப்படிங்கிற புரிதல் நமக்கு வந்துரும். இப்போ இவர் அம்பேத்கரை படிக்காததுனாலதானே அங்க என்ன நடந்துச்சு பாம்பேல அப்படின்னு அவருக்கு புரியாம இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகள்ல பாம்பேல பெரிய இயக்கமாவும் கட்சியாகவும் இருந்தது பாத்தீங்க அப்படின்னா தலித் பாந்த். அதோடைய அதுல நாலு ஃபவுண்டர் இருந்தாங்க. அதுல மிக முக்கியமா தசல் அப்படின்னு ராம்தியோ தசல் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ரொம்ப பிரபலமான ஆஹ் ரொம்ப உக்கரமா செயல்பட்டு இருந்த ஒரு தலைவர். அந்த தலைவர் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நடந்த அம்பேத்கர் சிலை உடைப்பு, அதுக்கப்புறம் அந்த பதினோரு பத்து நபர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க போலீஸ் அதிகாரிகள்ல. ஒருத்தர் வந்து அதனால தாங்க முடியாம தற்கொலை செய்து கொள்கிறார். இந்த பதினோரு மரணம் அதை வந்து அவருக்கு இன்னும் கொஞ்சம் வந்து கோபத்தை உண்டு பண்ணுது. பயங்கரமான புரட்சிகரமான போராட்டங்கள் எல்லாம் வந்து அவர் வந்து தலித் பாந்தர் கட்சி மூலமாக வந்து அவர் நடத்துறார். ஆனா கடைசியில அவர் மெல்ல மெல்ல அவருடைய ஆஹ் சிந்தனை எங்க போச்சுன்னே தெரியல. அவர் கட்சியை கொண்டு போய் எங்க அடமானம் வைக்கிறார் அப்படின்னா சிவசேனா கிட்ட போய் அடமானம் வைக்கிறார். பால் தாக்கரே வந்து அப்போ வந்து அதோட அந்த கட்சியோட தலைவராக இருந்தார். அவர்கிட்ட போய் அடமானம் வைக்கிறார். அப்பதான் அந்த கட்சியே உடைய ஆரம்பிக்குது. ஏன்னா மத்த மூணு ஃபவுண்டர்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு சுத்தமாக வந்து இது பிடிக்கவே இல்லை. இப்படிதான் கட்சியை கொண்டு போய் bjp கிட்ட அடமானம் வச்சு இன்று தலித் பாந்தர் அப்படிங்கிற கட்சியே இல்லை. இப்போ வந்து பாம்பேல பாத்தீங்க அப்படின்னா ரிபப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு சில கட்சிகள் இருக்கு. ஆனா அவங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்ல அவங்களுமே சிவசேனா கிட்ட தங்களை அடமானம் வச்சுட்டாங்களா அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ இப்படிதான் வந்து கட்சியை வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னா நீங்கெல்லாம் வந்து ஒரு வேளை டாக்குமெண்ட்ரிஸ் பாக்குறவங்களா இருந்தா, அனிமல் டாக்குமெண்ட்ரிஸ் பாக்குறவங்களா இருந்தா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஒரு பொண்ணு வந்து தன்னோட வீட்டுல வந்து ஒரு பாம்பை வந்து பெட்டா வளர்ப்பாங்க. அந்த பாம்பு குட்டியா இருக்கும் போது அவங்கள ஹக் பண்ணிட்டு தூங்கும். அப்படியே அது வளரும் போது வளரும் போது அவங்கள சுட்டி சுட்டி ஹக் பண்ணிட்டே தூங்கும். இவங்க வந்து அது வார்ம் கொடுக்குதுன்னு நினைச்சிட்டு அது கூட வந்து என்ஜாய் பண்ணிட்டு தூங்கும் போது ஆக்சுவலா அது என்ன பண்ணிருக்குன்னா, வளர வளர இவங்களை முழுங்குனா நம்மளோட பாடியை வந்து எவ்வளவு தூரம் ஸ்ட்ரெச் பண்ணணும்னு மெஷர் பண்ணிட்டே இருந்திருக்கு. அப்படிதான் அந்த பர்டிகுலர் பாம்போட இயல்பாவே இருந்திருக்கு. அது ஒரு நாள் அவங்கள முழுங்கிடுது. இதே மாதிரிதான் bjp உங்களை வந்து கட்டி அரவணைக்கிறாங்க, இருபத்தி ஒன்பது சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களை வந்து மெஷர் பண்றாங்க அவங்க. நீ உங்களை எங்க வச்சுக்கலாம், உங்களோட தராதாரம் என்ன, உங்களுக்கு உங்களோட சப்போர்ட் மக்கள் கிட்ட இருந்து எவ்வளவு தூரம் வருது, உங்களை எவ்வளவு தூரம் உங்க மண்டையை கழுவ முடியும், நீங்க எவ்வளவு தூரம் மழுமட்டையா இருக்கீங்க அப்படின்னு அது மெஷர் பண்ணுது. ஒரு நாள் மொத்தமா உங்களை முழுங்கிடும். அதனால கிட்னி எடுக்கவா கிட்னி எடுக்கவான்னு சொல்லிட்டு எந்த விதமா கூப்பிட்டாலும் எங்க தலைவர் திருமா அவர்கள் உங்க பின்னாடி வரவே மாட்டாங்க. அவர் முடிவு பண்ணிட்டாரு, நீங்க வந்து பாம்பு, என்னைக்கு வேணாலும் எங்களை முழுங்குவீங்க, அதற்கு முன்னாடி சனாதனத்தை ஒழிக்கணும் எப்படின்னு பேசிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இந்த சங்கி பிஜேபியும் மண்ணை விட்டு ஒழிய வேண்டும் அப்படிங்கறதான் அவரோட குறிக்கோளா இருக்கு. தொடர்ந்து அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அது உங்களுக்கு பிடிக்கல, அதனால நீங்க அவமானப்படுத்துறீங்களே தவிர உங்களுக்கு என்ன பெரிய அக்கறையா? நாங்க ஜெயிச்சிட்டோம் நாங்க ஜெயிச்சிட்டோம் நாங்க ஜெயிச்சிட்டோம்னு கொண்டாடிட்டு இருக்கீங்களே, முதல்ல இந்த கொண்டாட்டத்திற்கு முதல்ல நீங்க தகுதியானவர்களா bjp அப்படின்னு பார்த்தா இல்ல. இதற்கு முன்னாடி இவிஎம் மிஷினை வச்சு வின் பண்ணாங்க. இப்ப இவிஎம் மிஷின்ல எதுக்குடா வந்து நீங்க இத்தனை விபேட் தான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வைக்கும் போது இன்னும் அதிகமான விபேட் வைக்கணும், இது ஏமாற்று ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு தொடர்ந்து சொன்னனால சரி அதெல்லாம் வச்சாதான் நீ கேள்வி கேட்கிறேன், உன் ஓட்டு உரிமையை நான் பறிச்சிடறேன், எதுக்கு அங்க போயிட்டு நான் ஹேக் பண்ணிட்டு அதுக்கு இன்சர்ட் பண்ணிட்டு சாஃப்ட்வேர் அப்படின்ட்டு ஓட்டுரிமை பறிக்கிறதுக்காக எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டானுங்க. இந்த எஸ்ஐஆர்ல மிக முக்கியமா வந்து இப்போ ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு பீகார் பீகார்ல. நம்ம போன வீடியோல பேசின மாதிரிதான் கிட்டத்தட்ட ஏழு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் மட்டுமே வந்து எலிஜிபிளான ஓட்டுகள் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அதுல முத முதல்ல ஆகஸ்ட் மாசம் செஞ்ச ஃபர்ஸ்ட் ரிவைஸ்ல, அதாவது ரிவிஷன் அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் ஓட்டுகள் கிட்ட வந்து இவங்க வந்து ரூல்ட் அவுட், உங்களுக்கு ஓட்டுகள் கிடையாது, எலிஜிபிலிட்டி இல்லைன்னு வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மேல்முறையீடுலாம் பண்ணி திரும்ப அப்ளை பண்ணதுல வந்து சரின்னு சொல்லிட்டு இருபத்தோரு லட்சம் ஓட்டுகள் கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. அதுலயுமே வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டுகள் வந்து நம்ம நேத்து வீடியோ கிளிப்பிங்ஸ்ல ஆட் பண்ணிருப்போம், அந்த வாதாடுறவருன்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டுகள் வந்து வேற யாரோ வந்து இவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்க கூடாது, இவங்க வந்து இவங்க ஃபாரினர், இவங்க வந்து அது, இவங்க வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு அப்செக்ஷன் வச்சு அதன் மூலமாக போனதாகவும், அதுல பாத்தீங்க அப்படின்னா திரும்ப வந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நாற்பதாயிரம் பேர் வந்து அவங்களே அப்ளை பண்ணிருக்காங்க. அதாவது எனக்கு ஓட்டு வேணாம், நான் தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல அந்த நபர்கள்ல ஒரு சாம்பிள் டேட்டா எடுத்து அவங்க ஜூலை மாசம் வந்து எனக்கு ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு ஓட்டர் ஐடிக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தவங்களே அவங்களோட நேமை வந்து இந்த இசிஐ என்ன பண்ணிருக்கு அப்படின்னா வேண்டான்னு அவங்க எழுதி கொடுத்த மாதிரி கண்ணா பின்னா நான் தான் உட்காந்துக்கிட்டு கவுண்டமணி குத்துவார்ல எக்ஸ் ஒய் இசட் ஏபிசின்னு அது மாதிரி குத்தி இவங்க பேர்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அதே அப்புறம் ஜூலை மாசம் வேணும்னு கேட்டவன் ஆகஸ்ட் மாசம் வந்து வேணான்னு சொல்லி சொல்லியிருப்பான் அப்படிங்கிற மாதிரியான சாம்பிள் டேட்டாஸும் எடுத்து வச்சு அவர் வாதாடிட்டு இருக்காரு. இவ்வளவு கோமாளித்தனம் பண்ணி ஒருத்தவங்க வின் பண்ணியிருக்காங்க. அது மானக்கேடு வெக்கக்கேடு கோமாளித்தனமா நாங்க பார்க்கும்போது அதை கொண்டாட்டமா பார்த்துட்டு அதையும் கொண்டு வந்து எங்களுடைய தலைவர் திருமா அவர்களோட கம்பேர் பண்ணி பாக்குறீங்களேடா. அதாவது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்டிஏ வந்து பீகார்ல எடுத்த ஓட்டுகள் அப்படின்னா நூத்தி இருபத்தஞ்சு, அது வந்து எக்ஸ்ட்ரீம்லி தின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மெஜாரிட்டியான ஓட்டுகள் இவ்வளவு எடுக்கணும்னு இருக்கும் இல்லையா, அதை விட மூணே மூணு சீட்டு தான் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்து ஜெயிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு பீகார்ல வந்து பிஜேபிக்கான அந்த என்டிஏ கூட்டணிக்கான அதிருப்தி இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் இந்த சிராக் பஸ்வான் அப்படிங்கிற அந்த எல்ஜே பார்ட்டி இருக்கு இல்லையா, அந்த எல்ஜே பார்ட்டி அப்போ தனித்து போட்டியிட்டதுனால சில ஓட்டுகள் வந்து பிளவுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அதை இப்போ இன்க்ளூட் பண்ணி அப்ப எடுத்த சீட்டை வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல பஸ்வான் அவர்கள், சிராக் பஸ்வான் அவர்கள் எல்ஜே பார்ட்டி என்டிஏ கூட்டணியோட இருந்திருந்து பிளஸ் இந்த அஞ்சு பர்சன்டேஜ் மக்கள் இருப்பாங்களா, நியூட்ரலா ஓட்டு போடுவாங்களா, இந்த எலெக்ஷனுக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டோம், admk ஓட்டு போட்டோம், அடுத்த வருஷம் dmk போடுவோம்னு சொல்லிட்டு இந்த ஸ்விங்கா போடுவாங்கல்ல, அவங்களும் சேர்த்து இவங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா கூட கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சீட்டு கிட்ட வந்து இவங்க கம்மியா எடுத்து தோத்து போயிருந்திருப்பாங்க இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எலெக்ஷன்ல அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. சோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா கேரவன் மேகசின்ஸ், அதுல யாருக்காவது நீங்க எல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதுல ரொம்ப இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். அந்த கேரவன் மேகசின்ல தான் இந்த பீகார் எலெக்ஷன் பத்தின அனலைஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க, அதுல சொல்லப்பட்டதுதான். சோ ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் டேட்டாவை வச்சு ஒருவேளை இந்த சிராக் பஸ்வான் வந்து அப்பவே இவங்க கூட கூட்டணி வச்சிருந்தாலும் பிளஸ் அந்த அஞ்சு பர்சன்டேஜ் ஸ்விங் ஓட்டுன்னு சொல்லப்படுற அங்கிட்டு இங்கிட்டும் நியூட்ரலா போடுவாங்களா இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்குன்ட்டு, அப்படி ஓட்டு போட்டிருந்தா கூட நாற்பத்தஞ்சு சீட்டு கிட்ட வந்து இந்த முறை அவங்க லூஸ் பண்ணி இருக்கணும். ஆனா அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க என்டிஏ மறுபடியும் அப்படின்னா அதற்கு காரணம் எஸ்ஐஆர், எஸ்ஐஆரில் துளைக்கப்பட்ட ஓட்டுக்கள், பறிக்கப்பட்ட ஓட்டுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? இவ்ளோ ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் தத்துவத்துக்காகவும் கொள்கைக்காகவுமே வாழ்ற ஒரு மனுஷனை அவமானம் வேற படுத்திட்டு இருக்கீங்க. ஆஹ் வெக்கமா இல்ல? அம்பேத்கரை முழுமையாக படித்தவர் வந்து அண்ணன் திருமா அவர்கள். அம்பேத்கரை முழுமையா படிச்சோம் அப்படின்னா அரசியல், சமூக உணர்வு, தத்துவம், கொள்கை, வாழ்க்கை நெறி எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா ஒரு மனுஷன் இருப்பான். அந்த மனிதன் கொண்டு போய் தன் கட்சிய ஒரு சனாதன கட்சி கிட்ட எல்லாம் அடமானம் வைக்க மாட்டான். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க எல்லாம் வந்து ஓட் பாலிடிக்ஸும் சீட் பாலிடிக்ஸும் பண்றவங்க. இப்ப கூட நீங்க என்னத்தை தூக்கிட்டு வரீங்க அப்படின்னா பத்தொன்பது சீட்டு, இருபத்தி ஒன்பது சீட்டு, நீங்க பாத்தீங்களா ரெண்டு சீட்டு, ஆறு சீட்டுன்னு சீட்டை தான் தூக்கிட்டு வர்றீங்க. அண்ணனுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலன்னா கூட நான் திரும்பவும் இயக்கமாவே மாறதுக்கு தயார், எனக்கு வந்து இந்த ஓட் பாலிடிக்ஸ்ல எல்லாம் பெரிய இதுவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே ஓட் பாலிடிக்ஸா அவர் திங்க் பண்ணாம ஒரு இயக்கமாவே இன்னைக்கு வரைக்கும் திங்க் பண்ணிட்டு இருக்கிறாரு அண்ணன் திருமா அவர்கள். அவர் ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் பண்றவர்டா, உங்களை மாதிரி ஓட்டு சீட்டு பாலிடிக்ஸ் பண்றவர் இல்ல. இன்னும் சொல்ல போனா நீங்க எல்லாம் வந்து பிஜேபியோடைய போஸ்டர் பீஸ். அவங்களோட போஸ்டர்ல ஒரு தலித் பார்ட்டி நபர் வந்து பாருங்க bjpல இருக்காருன்னு காமிக்கிறதுக்கான ஒரு போஸ்டர் பீஸ். ஆனா திருமானா என்னைக்குமே மாஸ்டர் பீஸ்.